தமிழ்நாடு பொறியியல் கல்வி சேர்க்கைக்கான நேரடி கலந்துரையாடலில் 12ஆம் வகுப்பு படித்து முடித்த மாணவ மாணவிகளிடம் மேற்படிப்பிற்கான ஆலோசனை, ஊக்குவிப்பு கருத்துக்களை ஓய்வு பெற்ற காவல்துறை தலைமை இயக்குநர் சைலேந்திரபாபு அவர்கள் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் காந்தி சாலையில் உள்ள பெரியார் துணை அருகில் தனியார் திருமண மண்டபத்தில் ஜேபிஆர் இன்ஸ்டிடியூட் டெக்னாலஜி சார்பில் தமிழ்நாடு பொறியியல் கல்வி சேர்க்கையான சிறப்பு நேரடி கலந்துரையாடல் 12ஆம் வகுப்பு படித்து முடித்த மாணவ மாணவிகளிடையே நடைபெற்றது. பொறியியல் கல்லூரி சேர்க்கைக்கான கலந்துரையாடலில் 50க்கும் மேற்பட்ட 12ஆம் வகுப்பு படித்து முடித்த மாணவ மாணவிகளும் அவர்களுடைய பெற்றோருடன் கலந்து கொண்டனர். இந்த கலந்துரையாடல் நிகழ்வில் ஓய்வு பெற்ற காவல்துறை தலைமை இயக்குநர் சைலேந்திரபாபு அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று அமர்ந்திருந்த 50க்கும் மேற்பட்ட மாணவர்களிடையே பல்வேறு கல்வியின் துறையின் குறித்தும் மற்றும் கல்வியின் பயன்களையும் எடுத்துரைத்தார். மாணவர்களிடையே சில கேள்விகளை எழுப்பி அதற்கு பதில் கூறும் மாணவர்களுக்கு அன்பளிப்பாக அவர் எழுதிய புத்தகங்களை பரிசாக வழங்கினார். மாணவர்களை ஊக்குவித்தார். பின்பு பல்வேறு ஊக்க கதைகளை மாணவருடைய எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் காலையில் எழுந்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு தின திட்டலை எழுத வேண்டும், கல்லூரிக்கு சென்றவுடன் தியானத்தை மேற்கொள்ள வேண்டும் என பல்வேறு சிந்தனைகளை உண்டாக்கக்கூடிய விஷயங்களை மாணவர்களிடையே பகிர்ந்து கொண்டார். பின்பு வாழ்வில் இரண்டு கண்களும் தெரியாமல் இந்திய நாட்டின் துணை தூதுவர் 3 மாதங்களில் பிரெஞ்சு மொழியை கற்ற பெண்ணின் வெற்றி கதையினை உரையாடி மாணவரிடையே பெரும் ஊக்கத்தை ஏற்படுத்தி பொறியியல் கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்துக் கூறி மாணவரிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்.
பூமி உருண்டை என்பதை கண்டுபிடித்து விட்டார்கள். நமக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் விமானத்தை கண்டுபிடிச்சான், எலக்ட்ரானிக்ஸ் கண்டுபிடிச்சாங்க, எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிச்சாங்க, கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சாங்க. அதை எப்படி சின்ன ஒரு மொபைல் போனுக்குள்ள இதெல்லாம் வைக்கணும்னு கண்டுபிடிச்சான். ஒருத்தர் சொல்லியிருக்கான், ஒரு காலத்துல தொலைபேசி ஒயர் இல்லாமலே பேசிக்கலாம்டா. அப்பெல்லாம் ஒயர் தான். இங்க ஒரு போனுன்னா அப்படி ஒயர் அப்படி போவோம், அமெரிக்கா வரைக்கும் போவோம் ஒயர். ஒயர் எல்லாம் பேசலாம் அப்படின்னு அந்த மற்ற விஞ்ஞானிகள் சொன்னாங்கன்னா, இவனுக்கு மனநிலை பாதிப்பு இருக்கிறது, இவனை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்க்கணும்னு சொன்னான். இல்லை, இந்திய நாட்டுடைய துணை தூதுவர் 3 மாசம் கூப்பிட்டாங்க. பெனோன் கமத்தலைவு.